அரசியலோடு இயங்கும் பெண் எழுத்தாளர்கள் மிகவும் குறைவு என்கிற கருத்தாக்கம் ஆணாதிக்க சிந்தனை மரபிலிருந்து சொல்லப்பட்டதாக இருந்தாலும் உண்மையில் மீண்டும் மீண்டும் இந்த குற்றச்சாட்டுகளை உடைக்க பதில்கள் தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றன.
நல்ல கேள்வி. வானம் கலைக்குழுவுக்கு முதல்ல என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். ஒவ்வொரு வருடமும் இப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட என்று சொல்லக்கூடிய, நான் அந்த வார்த்தைக்கு நேர்மாறான ஆள், டாக்டர் சாக்கியமோகன் சொன்னதைப் போல ஆவர்ணாஸ்ங்கிற அந்த இடத்திலிருந்து அண்மையில் அருமை தம்பி ப ரஞ்சித்தினுடைய உரையாடல் ஒன்றை கேட்க நேர்ந்தது. நாங்கள் எல்லா வகையிலும் மேலானவர்களாக இருக்கிறோம், எங்களையே நீங்கள் தீண்டத்தகாதவர்களாக பார்க்கிறீர்கள், அப்படியானவர்கள் நாங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த பிரகடன பிரகடனத்திலிருந்து நான் என்னுடைய இந்த கேள்விக்கான பதிலை சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆணாதிக்கம் அல்லது ஆண் அதிகாரம் அல்லது தந்தை அதிகாரம் என்பது இந்து மதத்தினுடைய சாராம்சம் என்பது நாம் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். இந்துத்துவத்தினுடைய கொள்கையாக டாக்டர் அம்பேத்கர் சொல்லக்கூடிய ரெண்டு மூன்று செய்திகளை நான் சொல்லிவிட்டு இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்து தத்துவம் என்ற அந்த தமிழ் வால்யூம் ஆறில் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், தொழிலால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிளவுபட பிளவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது அந்தணராக இருக்கட்டும், சத்திரியராக இருக்கட்டும், வைசியராக இருக்கட்டும், சூத்திரராக இருக்கட்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு வர்ணாஸ்க்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு தொழில்முறைக்கு அப்பாற்பட்டு ஆவர்ணாசாக இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தொழில் மலம் அள்ளுதலாக இருக்கட்டும், தோல் உரிக்கிறதாக இருக்கட்டும், மாட்டு இறைச்சி பதப்படுத்துவதாக இருக்கட்டும், நிலம் சார்ந்து தொழில் செய்வதாக இருக்கட்டும், அல்லது நிலத்தின் மீதான மற்ற மற்ற வேலைப்பாடுகளில் அவர்கள் தங்களை இணைத்து கொள்வதாக இருக்கட்டும், இந்த பிரிவினையிலிருந்து இந்து மதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒருவர் மற்றொருவரோடு சேர்ந்து இருக்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை அது சொல்லுகிறது. ஒருவர் இன்னொருவரோடு இணக்கமாக இருக்கக்கூடாது என்று அது சொல்லுகிறது. அப்போ இன்னொருவரோடு இருக்க இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் என்றால், அது சகோதரத்துவத்தை ஏற்புடையதாக இருக்க வேண்டும். ஆக இந்து தத்துவம் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிறதா என்றால் இல்லைங்கிற இந்த ஒரு பதில்.
இப்போது ஆணாதிக்கம் அல்லது தந்தை அதிகாரம், இந்த பேட்ரிலீனியல் சொசைட்டினுடைய ஸ்ட்ரக்சர் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், தனக்கு கீழே சாதியாக இருப்பவர்களை அடக்கி வைத்துக் கொள்ளுவதைப் போலவே பெண்ணை எல்லா நிலையும் கீழே தள்ளக்கூடிய ஒரு சூழலை அது கட்டமைத்திருக்கிறது. அப்போ ஆணுக்கு நிகராக ஒரு பெண் செயல்படக்கூடிய சூழலை தராமல் இருந்து கொண்டிருக்கிறது இந்த அமைப்பு என்பதை பெண்கள் தாமதமாக புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனாலும் கூட சங்க இலக்கியத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைந்த அளவு பெண்கள் இருக்கிறார்கள், பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றாலும் கூட அவர்களினுடைய கருத்துக்களில் இருக்கக்கூடிய வீரியம் ஆண் எழுத்தாளருடைய கருத்துக்களில் இருக்கிற வீரியத்தை விட அதிகமாக இருக்கிறது. அப்போ என்ன இங்கே தேவையாக இருக்கிறதுன்னு சொன்னால், பெண்ணா பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள் சிந்திக்கிற அந்த ஒரு ஊடு பார்வையிலிருந்து, அதாவது ஒரு ஆண் மனதை உள்வாங்கிக் கொண்டு எழுதாமல் எனக்கான விஷயத்தை, எனக்கான வலியை, எனக்கான வாழ்வை, எனக்கான வரலாற்றை என்னுடைய மூதாதையரிடமிருந்து நான் எப்படி பெற்றுக்கொண்டிருக்கிறேனோ அதை நானாக எழுத முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு இந்த சமூகம் இடம் தருதானா? இல்லை. எனக்கும் மதிப்பிற்குரிய எழுத்தாளர், கலை ரசிகர், கலை எழுத்தாளர் இந்திரன் அவர்கள் பெண்கள் பொதுவாக எழுத வருவதில்லை என்று முகநூலில் பதிவு செய்திருந்தார். நான் அவருக்கு பதில் போட்டேன். ஒரு பெண்ணாக இந்த இடத்துல நான் பேசுகிறது தலித் பெண்ணை மட்டும்தான் பேசுகிறேன். ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் காலையில் எழுந்து குடும்பத்தை பார்ப்பதாக இருக்கட்டும், குழந்தைகளை பார்ப்பதாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து சமைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான இத்தியாதிகள் அவர்கள் செய்த பிறகு எழுதுவதற்கான நேரம் என்பதை அவர்கள் எந்த நேரத்தை ஒதுக்கி கொள்ளுகிறார்கள்? நான் முகநூலில் அந்த பதிலை வச்சேன். அப்போ நேரத்தை நான் இப்போ நான் உருவாக்கிக்கிறேன், எனக்கான நேரத்தை நான் உருவாக்கிக்கிறேன். நான் எப்படி உருவாக்கிக்கிறேன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு மாட்டு வண்டி ஓட்டக்கூடிய ஒரு விவசாயி. என்னுடைய அம்மா வந்து டெய்லி க களை பறிக்கவோ கழனிக்கு போயிட்டோ வரும்போது தலையில் புல்லுக்கட்டு தூக்கிட்டு வரவங்க. இப்போ இந்த ரெண்டு இடையில என்னுடைய வாழ்க்கை நீங்கள் பார்க்கணும். கட்ட வண்டிக்கு கருப்பு மை போடுற அச்சாணிக்கு மை போடுற அப்பா, ஆனால் நான் இன்னைக்கு பச்சை இங்கில் கையெழுத்து போடுறேன்.
புல்லுக்கட்டு தூக்குற அம்மா டெய்லி புல்லுக்கட்டு, அவங்களுக்கு அஞ்சுகம்னு பேர் எழுத கூட தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு அஞ்சுகம்னு கூட பேர் எழுத தெரியாது. ஆனால் நான் தினமும் அது எங்கே போனாலும் ஒரு புத்தகத்தோடையே நான் போகிறேன். இந்த புத்தகத்தை வாசிப்பதற்கு உரிய ஸ்பேஸ் எனக்கு எப்படி கிடைத்ததுங்கிறத நான் என்னுடைய அறிவர் அண்ணல் அம்பேத்கரிடமிருந்து நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். அந்த அறிவு என்னை எழுத வைக்கிறது, எனக்கான சுதந்திரத்தை கட்டமைக்க உதவுகிறது. ஆனால் ஒரு தலித் பெண்ணாக இருக்கிற எல்லாத்துக்கும் கிடைக்குமா? சுகிர்தராணி கிடைக்குது, எனக்கு கிடைக்குது, பாமகவுக்கு கிடைக்குது, எல்லாருக்கும் கிடைக்கலையே. அப்போ அந்த அதிகாரத்தை இங்கே இருக்கக்கூடிய ஆண்களோ அல்லது பொது சமூகத்து ஆண்களோ கொடுக்க முடியாது. பெண் தான் எடுத்துக்கணும். அந்த பெண் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் வானம் போன்ற நிகழ்ச்சியினுடைய பதிவு. அதான் இப்போ என்னுடைய பதில். நன்றி.
அம்மா அரங்கமல்லிகாவுக்கு மதம், சாதியம், குடும்ப அமைப்புகள் உள்ளிட்டவை பெண்கள் மீது நிகழ்த்திய சுரண்டல், வன்முறை, தீண்டாமை இவற்றுக்கு எதிராக எழுந்த பெண் குரல்களில் முக்கியமானவை கவிதைகள். இன்னும் கவிதைகள் அதே தீரத்தோடு எழுதப்படுகின்றனவா?
நல்ல கேள்வி அது. இந்து மறுபடியும் இந்து மதத்திலிருந்து தான் நான் அதுக்கு நான் பதில் தரணும். இந்து மதம், குடும்பம், அவர் சொன்ன மாதிரி ஜாதி, நாங்கள் அதை சாதின்னு தான் சொல்லுவோம், ஜாதி, இந்த ரெண்டையும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக வைத்து கொண்டிருக்கிறது. அப்படி இல்லைன்னா ஒரு படிக்கிற பிள்ளை வீட்டில் போய் வெட்டிட்டு வான்னு சொல்ல முடியுமா? அப்போ அந்த ஜாதி என்ன சொல்லி தந்திருக்கு? அப்போ குடும்பத்துக்குள்ளே அந்த ஜாதி என்னவாக இருக்கிறது, அது காப்பாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா காதலிச்சு திருமணம் பண்ண ஒரு பிள்ளையை வெட்டுவாங்களா? அதை எதிர்கொள்ள முடியாமல் காதலித்து திருமணம் செய்து கணவனை இழந்த ஒரு பெண் செத்து போவாளா? இப்போ இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகளை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மதம் மிக மோசமான ஒரு அதிகாரத்தை மக்கள் மீது திணித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மத அரசியல் நீங்கள் நல்லா பார்க்குறீங்க. இன்றைக்கி தேர்தல் அரசியலுக்குள்ளே நீங்கள் ரொம்ப கூர்மையாக நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. மதமானது மனிதனை மனிதனாக இருப்பதற்கு அது அனுமதிக்கவில்லை. மத அரசியல் குடும்பத்தையும் சாதியையும் சேர்த்து தன்னோட வலக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அது ஒரு நண்டு இன்னொரு நண்டை இழுக்கிற மாதிரியான ஒரு வேலையை செய்யக்கூடிய அந்த ஒரு இடத்தை நாம் வந்து நகர்த்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அம்பேத்கரை நாம் வாசிக்க வேண்டும்.
எத்தனை பேர் நம்ம வந்து அம்பேத்கருக்குள்ளே வாசிக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த நான் முதல்ல நான் சொன்ன அதே இடத்துக்கு நான் வரேன். அந்த இந்து தத்துவ மரபை அவர் பேசும் பொழுது ஏராளமான பாரத புராண இதிகாச கதைகளை சான்று சொல்லி சாட்சி சொல்லி சாட்சி சொல்லி இதெல்லாம் இல்லை இதெல்லாம் இல்லை, காட்டுமிராண்டிகள்கிட்ட கூட சமயம் இருந்திருக்கிறது, ஆனால் அவர்களிடம் கடவுள் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். காட்டுமிராண்டிகளிடம் சடங்குகள் இருந்திருக்கின்றன, ஆனால் அவர்களிடம் கடவுள் இல்லை. காட்டுமிராண்டிகளிடம் பழக்க மூட பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன, ஆனால் அவர்களிடம் இந்துவாக இருப்பவர்களிடம் இவை எல்லாமே இருக்கிறது. இவனுக்கு கூடுதலாக என்ன இருக்குன்னா, இவன் கடவுள் என்ற ஒன்றை கற்பித்து கொண்டு மனித ஒழுக்கத்தை அதற்குள்ளே கட்டமைத்து அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் நீ இன்னொருவனை அடக்கி கொண்டு இரு என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது என்று அவர் அம்பேத்கர் சொல்லுகிறார். அப்போ இது என்ன ஆகும்? மறுபடி மறுபடியும் கீழே இழுத்து இழுத்து கீழே விடக்கூடிய இந்த வேலையை இந்து மதம் குடும்பத்திலும் ஜாதியிலும் செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் ஒரு ஆணால் சௌகரியமாக வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே எனக்கு காஃபி கொண்டு வா அல்லது டீ கொண்டு வான்னு கேட்க முடியுது. அதே பெண், அந்த வீட்டில் இருக்கிற பெண் எனக்கு காஃபி கொடு டீ கொடு அப்படின்னு அவ்வளோ சுதந்திரமாக கேட்க முடியுமானா எனக்கு தெரியல. இன்னும் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க. மைனாரிட்டி வந்து என்றைக்குமே should not be a majority. அப்போது எல்லா நேரங்கள்லையும் இந்த இந்து மதம் என்று சொல்லக்கூடிய அதிகார போதையானது ஆண்களிடம் குடும்பம் சார்ந்து ஒரு பெரிய பிணைப்பை கையில் கொண்டிருப்பதனால் அது எல்லா நேரத்திலும் அங்கே இருக்கக்கூடிய பெண்ணை அடக்குகிறது, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை அடக்குகிறது. அப்போ இந்த இந்த அடக்குமுறை என்பது தொடர்ந்து இருக்கும் வரையில் நாம் தலித் பா தம்பி சொன்னது போல், மௌனன் சொன்னது போல், மௌனன் சொன்னதை ஒரு சே ஒரு செய்தியை நான் சேர்த்து சொல்லணும். அதிகாரத்தை நாம் எப்படி கை கொள்ளுவது? எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் மௌனன் யாத்ரிகாவினுடைய வேட்டுவம் நூறு பரிசுக்கு வந்திருக்கிறது. அந்த பரிசு குழுவில் தேர்வு செய்யக்கூடிய ஒரு நபராக நான் இருக்கிறேன். நான்கு ஆண்கள் இருக்கிறார்கள், நான்கோ மூன்று பேர், மொத்தம் நாலு பேர். எனக்கு ஏறத்தாழ ஒரு அன்பு ஐம்பத்தஞ்சு நூல்கள் என்னிடம் வந்திருக்கின்றன. கான்ஃபிடென்ஷியல் வேறு அது. ஐம்பத்தஞ்சு நூலையும் அந்த லிஸ்ட்டு போட்டு அவங்க அனுப்பியிருக்காங்க. அதை முழுக்க வாசிச்சிட்டேன். எல்லாமே கவிதை நூல்கள். ஆனால் அந்த நூல்களை நான் எடுத்து அணிந்துரை மட்டும்தான் நான் புரட்டினேன். ஐம்பத்தஞ்சு புக்கெல்லாம் என்னால் ஒரு வரி கூட படிக்க முடியல. வெளிப்படையாக சொன்னால் ஜாதியாக இருக்கக்கூடியவருடைய எழுத்துக்கள் இப்படியாகத்தான் இருக்கின்றன. ஒரு எழுத்து என்னால் அங்கே வாசிக்க முடியல.
வேட்டுவம் நூறு பார்த்த உடனேயே, ஏன்னா அது பற்றின விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு, நானும் அவரோட பேசிக்கிட்டு இருக்கேன். புத்தகத்தை பார்த்த உடனேயே முழுமையாக அதை படிக்கணும் என்று நான் எடுத்து வைத்து படித்து முடித்து விடுகிறேன். அதை ஒரு அந்த கமெண்ட் எழுதணும், ஏன் இந்த புத்தகத்தை வந்து தேர்வு செய்தீங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ரொம்ப விலாவாரியாக ஒரு கமெண்ட் எழுதி நான் அனுப்பிட்டேன். ஒரு ஒன்றரை மாதம் கழித்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னும் எந்த புத்தகமுமே தேர்வு செய்யலையே அப்படின்னு சொல்லி எனக்கு செய்தி வருது. அப்போ நான் என்ன சொன்னேன், இல்லை நான் மெயிலில் தானே போட்டேன், எப்படி வரலன்னு சொல்கிறீங்க? இந்த இடத்துல நீங்கள் கூர்மையாக கவனிக்க வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட புத்தகத்தை அந்த புத்தகத்திற்கான ஒரு லட்சம் ரூபாய் பரிசை வழங்குவதற்கு என்ன மாதிரியான தடைகள் வந்திருக்கும் அப்படி நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்த அதிகாரம் பொது சமூகத்தில் ஒரு ஒரு தலித் எழுத்து வீரியமாக வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது அது முழுக்க முழுக்க இருக்கிற ஒரு கலாச்சாரத்தை கட்டுடைக்கிறது, அந்த கட்டமைப்பை சிதைக்கிறது, ஒரு செல்ஃப் எஸ்டீமை பேசக்கூடிய ஒரு எழுத்தாக அது இருக்கிறது. ஒரு ஈக்குவாலிட்டியை பேசக்கூடிய அதே நேரத்தில் ஈக்விட்டியையும் சேர்த்து பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நீ ஒரு இடத்தில் நிற்கிறாய், நான் ஒரு இடத்தில் நிற்கிறேன், உன்னுடைய உயரம் வேறாக இருக்கிறது, என்னுடைய உயரம் கீழாக இருக்கிறது, நீயும் நானும் ஒன்றாக வேண்டும், ஈக்விட்டி வேணும். அங்கே நாம் ரெண்டு பேரும் சமமாக ஆனாதான் சமத்துவத்தை நாம் அடைய முடியும். அதைத்தான் இந்து மரபிலிருந்து அம்பேத்கர் அவர்கள் பிரித்து சமத்துவம் ஜனநாயகம் என்ற ஒரு கோட்பாட்டை அவர் பேசுகிறார். அப்போ அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை இந்து மதம் என்னவாக பார்த்து வைத்திருக்கிறது என்று சொன்னால் கட்டுக்குள்ளேயே வைத்திருக்கிறது. அந்த கட்டை மீற வேண்டும் என்று சொல்லுவது தான் இந்த அதிகார மீறலாக. அது அதிகார மீறல் என்று நான் பார்க்க மாட்டேன். அதிகாரத்தை டீசென்ட்ரலைஸ் பண்ணுறது, உங்ககிட்ட இருக்கிற அதிகாரத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும், அதை செய்கிறது தலித் இலக்கியம். இப்போ இந்த இடத்துல நான் உண்மையிலே என்னுடைய அம்மாவை பற்றி எழுதிய அந்த கவிதையை நான் படிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். பல்பம் பிடிக்க தெரியாது, பத்திரிகை படிக்க தெரியாது, பணத்தில் எண் குறியீடு தெரியாது, என்ன நம்பர்னு அவங்களுக்கு தெரியாது, அம் அஞ்சா பத்தா அதான் ஒன்றா அஞ்சா அப்படிலாம் தெரியாது.
மகளின் பதவி சொல்ல தெரியாது. நான் எங்கே வேலை பாத் நான் எங்கம்மா வேலை பார்க்குறேன்னு கேட்டால் நீ டீச்சர் தானேன்னு சொல்லுவாங்க. நான் எங்கே வேலை பார்க்குறேன்னு சொல்லு அப்படின்னா எங்கேயோ ஒரு பள்ளிக்கூடத்தில்ம்பாங்க. இது ரொம்ப அறியாமை உள்ளவங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயங்களை பாருங்கள். முன் கொசுவம் வைத்து புடவை கட்ட தெரியாது, முந்தானை சேலைக்குள் படத்தை முடிய தெரியாது. ஆனால் என்ன, உச்சி பொழுதில் சுடுகாடு வழி வந்தால் பேய் பிடிக்கும் என்று சொல்லும் பெரியவர்களின் வார்த்தைகளை கேட்டு எரியும் பிணத்தை பார்த்து எட்டடி வைக்க தெரியும். முன்பணி காலத்தில் வெறும் கால்களோடு தார்ச்சாலையில் நடக்க தெரியும். குனிந்து புல் அறுக்கும்போது அருகம்புல்லாய் பார்த்து அறிந்து கட்ட தெரியும். அந்தி சாயும் நேரத்தில் புல்லுக்கட்டோடு கால்வாய் குறுக்கே, அவர் சொன்னால தாண்டி போவேன்னு, கால்வாய் குறுக்கே தாவி கடக்க தெரியும். வ வழுக்கும் வரப்புகளில் கட்டை விரல் ஊண்டி நடக்க தெரியும். புல்லுக்கட்டா அல்லது நெல்லுக்கட்டா எதை வச்சுட்டு நடந்தாலும் கட்டை விரலை ஊண்டி நடம்பார் எங்கள் அப்பா, வழுக்கி விட்டுடும். கட்டை விரலை வரப்பில் நடக்கும் பொழுது ஒருவேளை பனித்துளி அப்படிலாம் இருந்து அந்த நகை கண்ணுக்குள்ளே போனால் இதயத்தினுடைய இரத்த ஓட்டம் சீராகும் என்று சொல்லிக் கொடுத்த டாக்டர் என்னுடைய அப்பா. சாரை பாம்பு வழிமறித்தால் கூட பயமில்லாது தாண்ட தெரியும். அமாவாசை இருட்டில் களத்து மேட்டில் பிணைத்து விட்ட மாடுகளுடன் வைக்கோல் வேறு நெல் வேறு என பிரித்து எடுக்க தெரியும். காவிரியில் மூழ்கி அக்கறை ஏறும் அம்மா பல வகை கீரைகளை பறித்து அப்பாவின் கைலியில் மூட்டை கட்ட தெரியும். வெயில் சுட்டரித்தாலும் மழை நனைத்து விட்டாலும் கருவேல மரத்தோல் தாங்கும் கருப்பு வைரம். அவளின் உழைப்பு கதிர்கள் அடுக்கு பானையில் அடைத்து வைத்து காலத்திற்கு ஏற்ப வயிற்று பசி ஆற்றியது உண்டு. இன்று அடுக்கு பானை இல்லை, அள்ளித்திங்க சோறு இல்லை, கிழவியின் தோலென சுருங்கி கிடக்கும் நதிகளில் நீர் இல்லை, நாற்றங்காலில் விதையும் இல்லை, அம்மாவின் சுருக்கு பை என சுருண்டு கிடக்கிறது கழனி. இப்படி ஒரு கவிதை நான் அம்மாவுக்காக எழுதினேன். ரெண்டு விஷயம் இதில் நான் பார்க்குறேன். ஒரு தனி மனுஷியாக எல்லா விவரங்களும் அவருக்கு தெரிந்திருந்தாலும் கூட கல்வி இல்லை என்பதனால் பொது சமூகத்தில் அவர் எப்படி கீழாக மதிக்கப்பட்டார்ங்கிற ஒரு செய்தி.
இன்னொன்று, கழனி சார்ந்த எந்த தொழிலாக இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக பேசக்கூடிய ஒரு அறிவு ஆற்றல். இன்னொன்று, பேய் பிசாசுங்கிற அந்த வேலையெல்லாம் அம்மா கிட்ட ஆகவே ஆகாது. தினந்தோறும் நடந்த செய்தியை தான் சொல்கிறேன். பைப்பில் போய் குளிக்க போகிறாங்க பொது பைப்பில்னு சொன்னால் தாலியை பொது பைப்பில் கழட்டி வச்சுட்டு குளிச்சுட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்துடுவாங்க, தாலி பின்னாலே வரும். என்ன அஞ்சுக்கோ இப்படி தாலியை கழட்டி வச்சுட்டு போயிட்டே இருக்கிற. அப்படியான ஒரு சமூகம். அந்த அதிகாரம், ரகுபதி சொன்னதைப் போல் எங்கள் அம்மா கிட்ட ஒரு பெரிய அதிகாரத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அதிகாரம்தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தேவையாக இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பெண்கள் கையில் எடுக்கும் பொழுது இந்த இந்து மதம், குடும்பம், அரசியல், குடும்ப அரசியல், ஜாதி அரசியல் என்பது காணாமல் போகும். நன்றி.